இமேஜின் பண்ணி பாருங்கள் இந்த இடத்துல இருக்க ஓஷன் வாட்டர் ஃபுல்லாக ஒரு பெரிய போர்ட்டல் வச்சு ட்ரைன் பண்ணால் என்ன ஆகும் அப்படி ட்ரைன் பண்ணால் நமக்கு எவ்வளோ நாள் எடுக்கும் மேபி இயர்ஸ் சென்ச்சுரிஸ் மில்லினியா இந்த இடத்து வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வாட்டராலையும் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் லேண்டாலையும் ஃபில் ஆயிருக்கு அப்படி செவன்டி ஒன் பர்சன்டேஜ் வாட்டரை ஒரு பெரிய ஒலிம்பிக் சைஸ் ஸ்விம்மிங் ஃபூலில் ஃபில் பண்ணும்போது நமக்கு இவ்வளோ ஸ்விம்மிங் ஃபூல் வேணும் இப்போது நம்மக்கிட்ட உண்மையிலேயே ஒரு பம்ப் இருந்து இந்த ஓசன் வாட்டர் ஃபுல்லாக ஒரு ஒன் மினிட்ல ட்ரைன் பண்ண முடிஞ்சால் என்ன ஆகும் கடல்ல ஸ்விம் பண்ணிருக்க சிவிம்மர்ஸ் எல்லாம் மேலேருந்து கீழே விழுவாங்க கடலில் போயிட்டுருக்க கப்பல்ஸ் எல்லாம் மேலேருந்து கீழே விழுந்து சின்ன சின்ன பார்ட்ஸாக நொறுங்கி போயிடும் சின்ன மீன்லேருந்து பெரிய வெயில்ஸோ டால்ஃபின்ஸோ எல்லாம் கடல் தரையில் விழுந்து இறந்து போகும் இந்த இடத்துல இருக்க ஓஷனுக்கு ஒரு ரெண்டு பெரிய வேலை இருக்குது ஒன்று சன்லேருந்து வர்ற எனர்ஜி அப்சர்வ் பண்ணி ஈக்குவேட்டர்லேருந்து நார்த்துக்கோ சவுத்துக்கோ ச வாட்டர் சர்க்குலைட் பண்ணுறது மூலிமா இடத்தோடய டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுது இதனால் எந் இடத்துல இருக்க எந்த ஒரு பார்ட்டும் ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை ரொம்ப கோல்டாகவும் இல்லை ரெண்டாவது